ஓ
வாருங்கள் திரிசெல்ல சந்நிதிக்கே அந்த பாட்டு முருகன் பாட்டை பாட நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சுண்டர்கள் ராஜன் ஸ்ரீ குருவன் இசை அமுதம்.
ஆ செல்வச்சன்னதி கோயில் அடிக்கு வந்துட்டோம். ஆனா சுத்தி தான் போகணும். பாலம் ஒன்று இருக்குது, தொண்டமனாறு பாலத்தால தான் போகணும். இப்ப இங்க உள்ளுக்குண்டா இந்த ஏடு தொடக்க விடுமா எப்படி இருக்குமான்னு சொல்லி போய் பார்ப்போம். இந்த ஏடு தொடக்கிறது அக்கறை கடற்கரை ஒரு வழியில நெஞ்சால இருக்குது. நானே கனகாலம் அக்கறை கடற்கரைக்கு இப்ப எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்தா இருக்கு செல்வச்சன்னதி முருகன் கோயில். இந்த கோயிலுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அப்படியே கோயில் அதுக்கு அங்கால போனா வல்வெட்டித்துறை. இதா இருக்கு தொண்டமனாறு பாலம். நன்றி, மீண்டும் பெறுக, நாங்க வருவோம், கவலைப்படாதீங்க. இது வந்து கடல் நீர் ஏரி. ஏரின்னு சொன்னா நல்ல தண்ணியும் உப்பு தண்ணி கடல் தண்ணியும் வந்து கலக்கிற இடம். ஏடு தொடக்கி போட்டு போயினோம். இதா இருக்குது கோவில். ம் விளையாடி மீன் பிடிக்கணுமோ? ஓ மீன் பிடிக்கணும். ஆ அப்படித்தான் இருக்கும். சைக்கிள் செல்வச்சன்னதி கோயிலுக்கு போகிறதுக்கு நுழைவாயில். மழை நேரம் வந்தீங்கன்னா நல்லா வெள்ளம் நிற்கும் இந்த பக்கம், அப்படி தண்ணி. இன்றைக்கு வந்தீங்கன்னா குழந்தை குட்டிகளை பார்க்கலாம். என்னடா எல்லாரும் வந்து ஏடு திறந்த கூட்டிக்கணும். இங்கே
இதால சுத்தி கொண்டே தீவனி ஆட்டோ பக்கத்துல விடு. ஆ ஆட்டோ கபடி கேட்டுங்க வாயிலான் நீங்க ஆட்டோ.
ஆ ஓ இதுதான் செல்வச்சன்னதி கோவில், முருகன் கோவில் பாருங்க. இந்த ஏடு தொடக்க பயணம்.
குடியுறன்னு சொன்னால் வீடு குடியுறை, கிரா பிரவேசம்னு சொல்கிறது. அதுக்கு இதெல்லாம் கொண்டு போயினோம் பாருங்க. இங்கே படத்தை வச்சுட்டு தங்களோட வீடு புதுசாக கட்டின வீட்டுக்கு வந்து கொண்டு போவினோம். அப்புறம் அங்கே பால் காய்ச்சி அதுக்குரிய வேலையில பண்ணுவினோம். இங்கே வந்து கருவறையில் வேல்லான்னு இருக்கிறது பாருங்க, நிறைய வேல்.
ஆ வந்துட்டு.
இன்னும் தூக்கி போடுறது இதுக்குள்ள எல்லாரும் சின்ன பிள்ளைகளுக்கு வந்து ஏடு தொடக்கம் வந்துருக்கீங்க. நீ யாருக்கு ஏடு தர போற? இங்கே வேறு வரலாறு. இந்த கோயிலுக்கு வந்து காலம் அந்த பழமை மாறாமலே இருக்குது பாருங்க. குழந்தைகளுக்கெல்லாம் கட்டி கட்டி விடிக்கணும். முருகன் என்ன எனக்கு ஒன்றும் தெரியலையே. இன்றைக்கு சனம் இல்லை. வெள்ளிக்கிழமை வந்தது நிறைய பேர், கூடுதலாக கல்யாண காலங்கள்ல நிறைய பேர் இருப்பினோம். இங்கே ஏடு தொடக்கிறோம், ஆனால் குறை ஆக்கள் இனி தான் வருவினமோ.
ஆயிரம் ரூபாய் காய் கொடுத்தாங்க.
ஆ
நான் சொன்ன சம்பிரதாயம் ஐயாக்கள் என்னது நீ நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
ஆ
இப்போ கதிர்காமர் என்ற ஒரு ஆள் இருந்தது.
இங்கேயோ?
ஓவாம் அந்த ஐயாக்கள் என்னது ஆ சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ
இதில் இதெல்லாம் அது இருந்தது. இப்போ அழிஞ்சதுன்னே பார்ப்போம். நம்ம எனக்கு இப்போ அறுபத்தேழு வயது, பன்னெண்டு வயது.
அதான் சரஸ்வதி கோயிலுக்கு பக்கத்துல இதே
ம் ம் இங்கே இருந்தாங்க. யார் சொன்னார் அப்படி?
அந்த உள்ளுக்கு இருக்கிற ஒரு ஐயா ஒரு ஆள்.
ம் அதான் அம்மன் தலைவர்கள் எல்லாம் முருகன் இப்படத்தான் இருந்தது.
ஆ ஐயோ சிலிப்பர் நாய்க்குட்டி எல்லாம் நிற்கிது.
அதில் அந்த முருகன் அந்த அந்த காலடையாளம் வந்து வந்தது.
ஆமாம்,
என்ன வா
என்ன எல்லாம் குப்பை போட்டு வச்சு வச்சுக்கிறீங்க.
இது இப்படி தான் கிடக்கு. இங்கே முன்னெல்லாம் துப்புரவாக இருந்தது, அப்படி இப்படி தான்
ம் அதான் நல்ல துப்புரவாக இருந்தால் நல்லா இல்லை.
இவ்விடத்துல அது இருந்தது. இங்கே இவ்விடத்துல அந்த பொழிஞ்ச கல்லுக்கு மேலே இருந்தது அந்த அடையாளம்.
இதுலையோ
அதை கட்டி போடுறது இவ்விடத்துல
எதுக்குல இதுலையோ
இவ்விடத்துல இவ்விடத்துல இருந்தது பொழிஞ்ச கல்லுக்கு மேலே அந்த அடையாளம்.
கோயிலுக்கு இப்போ சரஸ்வதி கோயிலுக்கு பக்கத்துலையா மாட்டேன்.
கோயில் இந்த ஒழுங்கான இது ஆ
ஓ இதே இதுக்குலையே இல்லை, அன்றைக்கு ஒரு ஆள் வீடியோ எடுத்து போட்டிருந்தவர்.
விடுதலையோ வந்தீங்களே
ஓ இது இதில் வக்கு தொட்டி ஏதோ ஒன்று அதுக்கு பக்கத்துல உண்டு. நான் ஓ அதை யாரும் இப்போ செய்து வச்சிருக்கணும் போல.
பார்த்தீங்களா? இவ்விடத்துல அது இருந்தது.
அது என்ன அது அது என்ன கதை?
இந்த பாடு போட்டுறாரு தெய்வம்
விசாகரத்தின் ஐயர். யார் அது ஐயர்?
விசாரணை தான் அந்த இது தகப்பன்
ஆற்ற
இவற்றை விசாரணை ஐயர்ட்ட மகன் தான் இது.
ஆ
அவற்றை மகன் தான் தெய்வேந்திர ஐயர்.
தெய்வேந்திர ஐயர்
அவர் இறந்து போனால் அவர்கிட்ட பிள்ளைகள்லாம் இப்போ இருக்குது.
இங்கே இருக்கணுமோ?
அவர் இந்த பிள்ளைகள் வெளியிலே நிற்கிது, இங்கே நிற்கிது.
ஆ
கோயில் ம மடங்கள் இருக்குது. இதில் எடுக்க போகிறல எடுங்க.
சசியந்திர ஐயர் அவையில இங்கே பூசை செய்கிறவ.
ஆ
ஆ ஆனால் இங்கே வாய் கட்டி வாய் வாய் கட்டி பூசை செய்கிறந்தா தான் என்ன அது?
ஓ வாயாட்டி அது என்ன வரலாறு என்றால் இப்போ நான் சொல்ல எடுக்கப்படுறோம், எந்த குரல் எடுக்கப்படுறோம் அடுத்து என்ன இல்லை?
ஆ ஆ பிரச்சனை இல்லை, குரலாக இருக்கிறோம், பிரச்சனை இல்லை. குரல் எடுத்து நான் இந்த இந்த கோயிலோட சேர்த்து போட்டு விடுவேன், நல்லா இருக்கும்.
ஆ நாங்கள் என்ன அறுபத்தேழு வயது, நான் சின்ன பொடியும் தானே, என்ன பண்ண கூட ஆக்கள் ஒரு ஐயர் மேலே போய் யோகி விடுறது எடுக்க.
ஓ பரவாயில்ல, சொல்லுங்க. இதில் இருந்து சொல்லுங்க. இல்லை அவைய சொல்கிறதுல இந்த நீங்கள் இந்த ஊர் தானே, தொண்டமனார் தானே நீங்கள்?
ஓ அந்த கோயில் சேர்ந்து இப்போ ஒரு ஆள் வீதி கொண்டு இருந்தாங்க.
அப்போ நீங்கள் சொன்னால் பிரச்சனை, அப்போ பிரச்சனை இல்லை. ஆ
அது இதுக்கு கதிர்காமரன் ஒரு ஆள் வீதி கொண்டு இருக்கக்குள்ள ஒரு ஆள் வந்து எனக்கு நீ பூசை வைக்கண்டு வேதினா நாங்கள் மீன் பிடிக்கிற ஆக்கள்
ஓ ம் ம்
சரி. அப்போ குருவில் மட்டும் சொல்கிறது.
ம்
அப்போ மீன் பிடிக்கிற ஆக்களண்டா அதை தான் வாயை கட்டி பூஜை வையாண்டு.
ம் பை
அதுக்கப்புறம் அந்த வரலாறு தொண்டை மானார் தில்லை சென்றது சரி.
ஆ
அதுக்கப்புறம் அந்த வரலாறு வந்தது. அப்போ பிறகு ஆரம்பத்தில் இது புதுச்சென்னை என்ற கோயில் அங்கே அந்த அக்கறை பக்கமும் இருந்தது.
ஆ
ஒரு ஆள் அந்த ஆறு ஆறு கடந்து ஒரு பூவரச மரம் நின்றது. அது இப்போ நிற்கிது, இவ்வளோ பார்த்துருப்பீங்க.
ஆ ஆ பார்த்தேன். அதில் பூவரச மரம்.
ம் அதுதான் ஆரம்பமாக இருந்தது.
ஓ அது ஆ
பிறகு அந்த மரங்கள்லாம் தானே வந்தாகும். எந்த முருகன் ஒரு நோமல் கோயிலாக தான் இருந்திருக்கு மந்திரன்.
புறா புறா. ஆ ஓ நீங்கள் அங்கே இருக்கீங்க தொண்டமனாரில்?
நான் சொன்னவனாக இந்த ஊராங்கட்டை சந்தி சன்னதி வர்ற சந்தி விதானியார்கிட்ட வந்து நான் இப்போ அந்த ஐசியத்தில் அஞ்சு போச்சு.
ஆ ஆ நீங்கள் அடிக்கடி வருவீங்களா கோயிலுக்கு?
ஓ அதுதான் வரலாறு. இல்லாட்டி என்ன ஒரு ஆக்களை வச்சு எடுக்க போகிறோம்.
உங்களை சொந்த இடமே இங்கே தொண்டை இங்கே.
ஓ பிறந்ததுலேருந்து தொண்டமனார் தான்.
ஆ
நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்களோ வேண்டாம்.
இது அப்போ இங்கே எத்தனை மணிக்கு இங்கே இது சாப்பாடு கொடுக்கணும்?
ஆ இப்போ ஒரு ஒரு மணிக்கு அப்படி சாப்பாடு இங்கே கிடைக்கும். பன்னெண்டு ஒன்று இல்லாட்டி ஆயிரத்தி மணி தான் சனி ப பன்னிரெண்டு மணிக்கு சாப்பிடலாம்.
எதில் இதுக்குள்ளேயோ? அது எதில் நல்லா இருக்கும்?
அதில் மோகன் சாமியார் எல்லாம் நல்லா இருக்கும்.
எல்லாம் நல்லா இருக்கும். ம் அது என்ன மாதிரி காசுகள் எல்லாம் இலவசம்?
அது வந்து இந்த வெளிநாட்டு காசு அந்த நேரம் அந்த பழைய ஆச்சிரமம் மட்டும் ஒன்று இருந்தது. இப்போ உங்களோட வயது எத்தனை வயது உங்களுக்கு?
ஆ எங்களுக்கு இப்போ ஒரு இருபத்தொம்பது.
இப்போ இருபத்தொம்பது டுவெண்ட்டி நைன். அப்போ அந்த மடத்தில் இருந்து வேலைக்கு நின்ற ஆட்கள்லாம் இந்த மோகன் சாமியார் என்று இருக்குது.
ஆ ஆ
அது இறந்து போக அந்த முதல் முதல் ஃபிஃப்டீன் தௌசண்ட் நான் இங்கிலீஷ் இங்கே படிச்சு போயிருக்கேன். எனக்கு பதினஞ்சாயிரத்தில் ஜெர்மனுக்கு போன ஆட்கள் அக்கௌண்ட் புத்தகம் நம்பரை கொடுத்தது ஒவ்வொரு இடத்துல.
ஓ ஆ ஆ ஆ
நீ கனடா ஜெர்மன் நீங்கள் போனோன்னா கொடுத்து ஆனந்த ஆச்சிரம மடத்துக்கு காசு அனுப்புகிறோம் அனுப்புகிறோம்னு சொல்லி மோகன் மடத்துக்கு அனுப்பி அந்த மடத்தை சிறப்பாக்குனது.
ஆ
சிறப்பாக்கினால் இந்த சன்னதி கோயிலுக்கு பிறகு இப்போ திருவிழா வந்தாலும் மறுபடி நாளும் அஞ்சு மணி மட்டும் சாப்பாடு கிடைக்கும் இங்கே.
எந்த நாளும் கிடைச்சி கொண்டிருக்கும்.
பின்னேரம் எந்த நாளும் அந்த நாளும் அதை விட அஞ்சு மணி மட்டும் எவ்வளோ ஜனம் கீழே நின்றாலும் கொடுத்து கொண்டே இருப்பேன்.
ஆ
இங்கே சாப்பாடு கொடுப்பேன் கொஞ்சம் இதால்.
இரவுலையும் கொடுப்பினமோ?
ஓ இரவுலேயும் அங்கே இருக்கிற ஆட்களுக்கு டீ பிள்ளைண்டி இடியப்பம் தோசை இருக்கிறாங்க.
இங்கே ஆக்களும் இருக்கிறோமோ?
ம் இங்கே இருக்கிற ஆட்களுக்கு அதில் இல்லை சும்மா இருக்கிற ஆட்கள் காசு வாங்குங்கள்.
என்ன செய்கிறவ இங்கே?
என்ன தினம் பண்ணால் பேட்டி சாலு வாங்க எல்லாம் கொடுக்குங்கள்.
வயசு அவைகளுக்கு இங்கே தங்குறதுக்கு இடம் தங்குறதுக்கு இடம் எல்லாம் கொடுப்பினமோ?
வெளிநாட்டுக்காரர் வந்தாலும் காசு கொடுக்குங்க. ம் அதுவும் கிடாது.
ஆ சரி சரி. அப்போ இங்கே என்ன வயசு போன ஆக்கள் அப்படி வர்றவையோ? கை கைவிடப்பட்ட ஆக்கள்
வயது போன ஆக்களை இளமாக்களும் சில கவனியாத வந்திருங்கள்.
அந்த தனிமையில் இருக்கிற ஆக்கள் அப்படி.
தனிமையில் இருக்கிறார்கள்.
ஆ அவைகளுக்கு என்ன மடம் இருக்கோ தனியாக தங்க இல்லாட்டி அதுதானோ?
ம் மடங்கள் கோயிலில் சில சில இடங்கள் விட்டு கொடுக்குங்கள்.
ஆ
அதில் ஒரு ஒரு பொடி என்ற அவருக்கு போய் சோதி அண்டு அவை என்ற மடம் சும்மா கட்டி புட்டு கிடக்கு.
ஆ
இதுக்கு சனம் இருக்கிறதா கண்டு அதால் அதுக்கு அது கிடக்கு.
ஆ ஆ ஆ
ம் அதுதான் இந்த வரலாறாம்.
ஓ
இவரை பிடிச்சாலும் எடுக்கலாம். இவர் ஜிஎஸ் எடு எடுக்க போகிறல வேறு கேட்டு கூப்பிட்டு சொல்லிட்டேன்.
ஜிஎஸ் இல்லை இல்லை ஜிஎஸ் வேலையா போகிறேன்.
கிலோகுரு நாயட்டமா
யார்?
சட்டத்திறமை இலவ குருநாதர் தெரியுமே ஐயர் செத்து பண்ண அவர்கிட்ட மகன்
ஆ ஆ கேள்விப்பட்டேன். ஆ
ஐயரை வச்சு எடுக்கிறேன்டா இன்னும் தரும் உங்களுக்கு. அது வரலாறு முழுக்க தெரியுங்க. வயதான ஆட்கள் எப்போ
அவர்களுக்கு ஏடு தொடக்க பயணம் போல, ஏடு தொடக்க பயணம் வேலையா நிற்கிறேன் போல.
ஆ
சரி நான் சாப்பிட்டுட்டு அப்புறம் வாரேன். நான் நீங்கள் சாப்பிட்டீங்களோ?
ஆ ஓ எங்கே சாப்பிடுங்க நீங்களோ?
இங்கே தொண்டமனாரில் வேறு என்ன கோயில்கள் இருக்குது பார்க்குறதுக்கு?
தொண்டமனார் பிள்ளையார் கோயில், விலாசமான கோயில் எழுதி வரலாம்.
ஆ
மற்ற வல்வடத்தில் அம்மன் கோயில் போனீங்களே?
அது பெரிய கோயில் இல்லை, அது இனி தான் போகணும், போய் பார்க்கணும், போய் பார்க்கணும்.
ஆ எல்லாம் நீங்கள் அப்போ ஒரு இதாக எடுக்க போகிறீர்கள்.
ஏதாவது தான் எல்லா இடமும் ஊர் ஊர் அப்போ எடுக்கிறது.
சரி சரி சரி.
அப்போ அப்போ
தொண்டமனார் ஒரு வரலாறு தான்.
ஆ இது இதுக்குள்ள இது துறக்கிறதே இல்லையோ இப்போ?
ஆ இது திறக்கிறது வெள்ளிக்கிழமை திறந்து வைப்பினேன்.
அப்பப்போ
மறுபடி கல்யாண மண்டபம் இல்லை வெளிக்கிழக்கு இல்லை அது திறக்காகமா கல்யாண மண்டபம் இங்கே கணக்கு கிடக்கு.
கல்யாணம் பண்ணோம்.
ஆரம்பத்தில் முப்பத்தெட்டு மடம் இருந்தது.
ம்.
இப்போ ஒரு பத்து பன்னெண்டு மடம் இயங்குது.
ஆ ஆ
பெரிய மடங்கள் சாப்பாடுகள். ஏ சாப்பாட்டுக்கு இங்கே பஞ்சம் இல்லை உண்டு. என்ன தெரியுமே, இப்போ நாங்கள் ஊரில் நின்றாலும் வேலையில் இங்கே வந்து சாப்பிடுவோம். இப்போ கொஞ்சம் தான் இங்கே சாப்பாடு மரக்கறி தான், அது பிரச்சனை இல்லை.
ம்.
நடுவு மரக்கறியும் சாப்பிடுவோம்.
ஆ ஒவ்வொரு நாளும் வந்து சாப்பிட்டுட்டு போகலாம்.
ஆனால் ஒவ்வொரு நாளும் சாப்பாடு.
அதுதான்
பிறகு வெள்ளிக்கிழமை வந்தால் இப்போ சரியாக பன்னிரெண்டுக்கு அங்கே சாப்பாடு, இங்கே ஒரு மணிக்குன்னா அங்கே பன்னிரெண்டுக்கு அவர் பூஜை வச்சோன்னா கொடுப்பார் சாப்பாடு.
இப்போ அங்கே முடியும் இங்கே.
ஏழு எட்டு கறியோட சாப்பாடு இல்லையே அப்படி வச்சுட்டு போகிறது.
ஆ சாப்பிட்றது.
தண்ணி பைப்பு இருக்கு, கழுவலாம், எல்லாம் செய்யலாம்.
சரி சரி.
மற்றது நீங்கள் இப்போ நிற்க போகிறது இல்லைன்னா ஆச்சிரமண்டலத்தில் சொன்னால் உங்களுக்கு சாப்பாடு இடியப்பம் என்ன விடிய நல்ல பால் கோப்பி
ஆ இரவு யாரும் கோயிலுக்கு வந்தாலும் சாப்பிட்டுட்டு போகலாம், பரவாயில்லையே.
சாப்பிட்டு போகலாம். ம் இதில் படுக்கலாம். இங்கே இதில் மழை வந்தால் தான் கஷ்டம்.
ஆனால் நல்ல சுதந்திரம்
முழம்பும் கிடைக்கும். இதே மாதிரி கன்னடம் கிடக்கும் பால் படுக்கிற மடங்களுக்கு சும்மா கிடக்கு, சும்மா படுக்கிற இடத்துக்கு
சுதந்திரமான இடம். ஆ இதே மாதிரி வேறு கோயில்கள் இப்படி இல்லை போல. அந்த இப்படி படுத்து சாப்பாடு.
மடங்கள் உங்களுக்கு சொன்னா என்ன, இனி இரவு சப்பரம் தேர்ந்தது வந்தா இங்கே சப்பரத்தில் பின்னேரம் இந்த முறை பதினஞ்சு நாளும் செய்தவ கோப்பி பால் கோப்பி கடலை விடிய விடிய கொடுத்தபடி இங்கால அங்கால அங்கால அந்த அக்கறை பக்கம் மட்டும் சொல்கிறது அங்காலையும் பார்க்குங்கள்.
ஆ ஆ ஓ ஓ ஆ ஆ
இனி லைட் போடுறோம். இங்கேருந்து தொண்டமனாறு வெள்ளடத்தில் மட்டும் லைட்டு, இந்த உடுப்பிட்டி மட்டும் இங்கேருந்து கோயில், அதுலேருந்து வெள்ளை சந்தி எங்கட சந்தியிலேருந்து அது மட்டும் லைட்.
சூப்பர். ஆ
இது அச்சுவேலிக்கு ஃபுல்லாக லைட்டு திருவிழா வந்துட்டா.
ஆ சரி சரி, நல்ல விஷயம். ஆனால் இன்றைக்கு ஆக்கள் கூட வேணாம்.
ம்
வளமையாக இப்போ ஆக்கள் கூட இல்லை.
இந்த குறை வேணும்னு சொன்னால் வலியுற கோயில் இந்த பன்னிரெண்டாம் திருவிழா என்ன இருபத்தோராம் தேதி ஓடிக்கிறேன்.
அங்கே வள்ளிபுரம் கோயிலோ? ஓ இந்த போனால் பார்க்கலாம்.
அங்கே போனால் அடிப்பேன் இண்டை.
இந்த பின்னேரம் போல போனால் பார்க்கலாம்.
ம் அதான் நீங்கள் இப்போ
ஆ மோட்டர் பைக் தான். அங்கே அந்த ஃப்ரெண்ட் பொறிக்க நிற்கிறான். அங்கே அவரை விட்டுட்டு வந்தேன்னா அவர் வரையில உள்ளு கொண்டுட்டார் துறாக்கா
காயில் இல்லாட்டி நான் திரும்பி பதிலாக வருது உங்களை இறங்கி போகிறேன்.
மோட்டர் சைக்கிள் இருக்கு.
இருந்தவர் ஸ்ரீ செல்வச்சந்நிதி ஆலயம் தொண்டை மாநாடு முக்கிய குறிப்புகள் ஆலய பூஜை நேரத்தில் திருமணம் பண்ணுறவங்க அன்னதானம்.
ஆ ம் அந்த அந்த காலத்து இதால்.
ஆனால் அந்த அந்த என்ன என்ன அந்த காலத்தில் மீன் பிடிக்கிறார்கள்னா முருகன் ஒரு ஆள் வந்து சின்னவராம் மீன் பிடிச்சாலும் பரவாயில்லை, நாங்கள் அதுக்காக தான் அந்த வேயை கட்டி மற்ற கோயில் எல்லாம் இது இது இல்லை மந்திரம் வைக்க கொண்டு எவ்வளோ படித்தாலும் வாயை கட்டி என்னை பூஜை வைக்கணும்.
ஓ அதே பரம்பரை தான் செய்து கொண்டிருக்கு பூசையோ.
அதை வேண்டாம். இதில் இருந்த ஐயர் மேல் ஒவ்வொருத்தருக்கும் கோவில் மாறி மாறி வரும். இப்போ நீங்கள் ஐயர், நான் ஐயர், ஐயர்கிட்ட பிள்ளையும் பேருந்து வளர்ந்தா அது ஐயர் தானே, திருமணம் செய்தா அவரே பூஜை அப்படி வரும்.
ஆ ஆ ஓ ஓ ஆ
இந்த பாட்டை தான் சவுந்தரராயன் மகன் பாடியிருக்கிறார். எங்கள் செல்வகுமார் என்றவர் அஜங்கர வேலுவனுக்கு ஆவணி திருவிழா வாருங்கள் திருசெல்ல சந்நிதிக்கே என்ற பாட்டு.
ஓ ஆ
முருகன்ற பாட்டை பாட போனேன் நான். இப்போ உங்களுக்கு பாட போனேன் என்ன சவுந்தரராயன் பாட்டு ஒரு பாட்டு பாடினா எடுத்து போடுவார்.
இப்போ இதுக்கும் கதிராமத்துக்கும் என்ன தொடர்பு?
அதுதான் கதிராமத்துக்கும் இதுக்கும் ஜோயின் இருக்கான்.
என்ன என்னன்னு தெரியுமா?
அது ஆமிக்காரன் சொல்லலாம், சின்ன கதிராமன்றான்.
யார் அந்த ஆறு வாங்க பார்த்து கொண்டு போவோம்.
என்னது
நீங்கள் சாப்பிட இல்லையாப்பா கோயிலில்?
சாப்பிடுவோம்
எல்லாம் கிணறு.
பன்னிரெண்டு போனால் ஆயிரத்தி வந்து சாப்பிடுவோம்.
ஆ
சரி வா.
காட்டுறேன் இந்த கிணறு வந்து இந்த அரிச்சனைக்கு வந்து தண்ணிகள் தெரியும்.
இது என்ன? இது எத்தனை அவ்வளோ காலம் பழமையானது? ம்.
இதை ஜொக்கு போட்டுருந்தேன். இந்த கற்பூரம் இந்த என்ன வாழை வாழை தேங்காய் கழுவுறது இல்லை என்ன கழுவி கொண்டு போகிறது.
கோயிலுக்கு போகிறது. இது துலா, பழைய துலா, புது துலா.
பழைய இதில் இது பழைய இதில் ஆ அதில் அது ஏன்ட இல்லை மெஷின் இல்லை இதுல இங்கே ஒரு புதுமை இருக்குது.
இங்கால பழசு புதுசு அதே அமைப்பிலேயே வச்சிருக்கீங்க நம்மள. ஆ சரி சரி சரி, சொல்லுங்க புதுமை.
உங்களை ஊரிலும் இருக்குது எல்லாத்தையும். தண்ணி வந்து கிணறு கடலுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி. வேறு இது மாதிரி நோ நோவாளிக்கு வரும்.
ஆ இங்கேயோ?
என்ன நல்ல தண்ணி இருக்குது அங்காலெல்லாம் குடிக்கிற தண்ணி, ஒரிஜினல் தண்ணி.
ஆ
ம் மற்ற வாட்டர் டேங்கில் இருந்து வரும். ஆனால் நல்ல தண்ணி இருக்குது. இங்கே இதுவும் ஒரு இது படத்தில் அந்த கோபி வாசல் இது வாசல் இப்படி இருக்கு.
ஆ இது என்ன பழைய காலத்துக்கு அது இதுகளோ?
ம் இன்னொரு போய் பார்ப்போம். அங்கால கொண்டு வரப்போறல இப்போ போன இடத்துல அதுக்கான நான் திறந்தது எனக்கு காண இல்லை.
எங்கே இருக்குது? என்னது அங்கே இருக்கணும் போல. பைக்கில் போவோமோ?
என்ன ஒரு பார்ப்போம் என்ன பாது படத்தில் சாப்பிடுவோம்.
மோட்டார் பைக்கில் போவோமே.
வாங்க போய் இங்கே வாங்க ஒரு என்ன இருக்கா
எங்கே சாப்பிடுவோம் வாங்க மோட்டார் பைக்கில்.
ஓ.
இல்லை அது என்னென்றால்
போடுங்க போடுங்க, எழுதுங்க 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 எழுதுங்க. ஆ, இதில் வச்சு அவருக்கு மட்டும் எழுதுங்க எழுதுங்க. எழுதுங்க. ஆனா இது ஆனா எழுதுங்க. ஆனாலும் இதை மாதிரி எழுதுங்க. இதை மாதிரி எழுதுங்க.
எழுதுங்க எழுதுங்க குட்டி எழுதுங்க.
எழுதுங்க எழுதுங்க எழுதுங்க. எழுதுங்க. ஆ, அம்மா எழுதுங்க, அம்மா எழுதுங்க, அம்மா எழுதுங்க, எழுதுங்க.
இல்ல, நீங்க கையை விடுங்க, தானே எழுதுவா விடுங்க.
ஆனா எழுதுங்க. ஆனா ஆனா சரி சரி, கட்டிக்காது கட்டிக்காது. சரி, ஆவண்ணா எழுதுங்க. ஆவண்ணா ஆ எழுதுங்க எழுதுங்க. ஆ ஆ ஆவண்ணா எங்க எங்க இங்க இதே மாதிரி எழுதுங்க. ஆவண்ணா இங்கே இதே மாதிரி எழுதுங்க. ஆவண்ணா எழுதுங்க. அப்படி எழுதுங்க. எழுதுங்க எழுதுங்க எழுதுங்க. ஆ சரி சரி, இருங்கோ, கீழே இருங்கோ இருங்கோ. ஆனா ஆவண்ணா சொல்லுங்க. எத்தனை வயசா? இருக்கிற வயசுல செய்து பாருங்க. ஆ ஆ ஆவண்ணா எழுதுங்க. ஆவண்ணா. ஆ எங்க எங்க சரி.
சரி ஆ சரி ஆ இருங்கோ இருங்கோ மடியில் இருங்கோ இருங்கோ இருங்கோ. ஆ சொல்லுங்க, இதை பார்த்து சொல்லுங்க, வாயால சொல்லுங்க. ஆனா ஆனா கட்டிக்காதீங்க, சொல்லுங்க. ஆனா சொல்லுங்க. ஆனா இல்லைங்க, சொல்லுங்க.
அப்போ இவையில மகன் இவர் அந்த ஆவிதமான அது அப்பா அப்பா என்ன வேலை இதில் பன்னிரெண்டு மணிக்கு கொடுக்குறது.
ஓ ஓ
அதில் பூஜை முடிஞ்சா ஒரு மணி ஒன்று வைக்கிறது.
என்னது இது? என்ன ஐயா இதில் ஒரு வைரல் கோயில் ஒன்று இருக்கு.
இதுவும் முருகன் தான்.
ஐஸ்கிரீம் குடிக்கிறீங்களா நீங்கள்?
எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த ஆன்சர் தெரிகிறார்.
ம் ஆ
நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சுண்டர்கள் ராஜன் ஸ்ரீ குருவன் இசை தம்பி எந்த ஒழுங்கா அந்த தம்பி நீங்கள் வந்து ஒரு தம்பிக்காரங்க சரிதான்.
ஓ ரெண்டு வருஷத்துக்கு முதல்ல எடுத்த கச்சாங்கடை ஐயா.
போறாங்க, கலரோட போறாங்க. வாங்க தூக்கிலே போ.
கறி வைக்கணும்.